வாழ்க்கையில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருக்கணும்னு தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் எல்லாருமே அப்படி இருக்கிறது இல்லை. அவங்க நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நீங்கள் எல்லாரையும் தனித்தனியாக விசாரித்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குறை நிறை இருந்துட்டு தான் இருக்கும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சொல்யூஷன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் வந்து நீங்கள் யாரையெல்லாம் கோபமாகவோ வருத்தமாகவோ கஷ்டமாகவோ மற்றவர்கள் மீது வருத்தத்தோடு இருக்கிறீங்களோ அவங்களையெல்லாம் நீங்கள் மன்னிச்சிருங்க. உங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டங்கள் கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ எல்லாருமே மன்னிச்சிருங்க. மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கொடுக்கணும். நீங்கள் யாரையெல்லாம் கஷ்டப்படுத்துனீங்களோ, யாரையெல்லாம் துன்பப்படுத்துனீங்களோ, அறிந்தும் அறியாமலும் நீங்கள் யாருக்கெல்லாம் கஷ்டம் கொடுத்தீங்களோ அவங்க எல்லார்கிட்டையும் நீங்கள் மனசார மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கொடுக்கறது, இது ரெண்டையும் வாழ்க்கையில் நீங்கள் டே டு டே லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் ரெகுலராகவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எந்த கோயிலுக்கும் எந்த சர்ச்சுக்கும் எந்த மாஸ்க்குக்கும் போகவே தேவையில்லை. அந்த நிம்மதி சந்தோஷமானது உங்களுக்கு வரும். நீங்கள் இதை லைஃப்பில் ஃபாலோ பண்ணாமல் கோயில், குளம், சர்ச்சு, மாஸ்க்கு எங்கெங்கெல்லாம் சுற்றினாலும் நீங்கள் மனசு நிம்மதியோ அமைதியோ அடைய முடியாது. இந்த மன்னிப்பின் மகத்துவத்தை வந்து எல்லா மதங்களையுமே எல்லாருமே எல்லா காலகட்டத்தையுமே சொல்லிட்டு வந்திருக்காங்க. இயேசு கிறிஸ்துவும் சொல்லியிருக்கிறார். அவரை சிலுவையிலே அறைந்த அந்த கொடூரங்களை கூட நம்ம கோபிப்போம், சபிப்போம். ஆனால் அவர் அந்த நேரத்தில் கூட பரமபிதாவே தாங்கள் என்ன செய்கின்றோம் என்பது தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை மன்னியும் சொல்கிறார். நல்லா நோட் பண்ணிக்காங்க. பரமபிதாவே தாங்கள் என்ன செய்கின்றார்கள் என்பது தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை மன்னியுங்கள் அப்படின்றார். மன்னிப்பின் மகத்துவத்தை வந்து இந்த அளவுக்கு தெளிவாக சொல்கிறத வந்து இயேசு கிறிஸ்து மிஞ்சத்துக்கு யாரும் ஆள் இல்லை, அந்த அளவுக்கு சொல்லியிருக்கார். ஆனால் அது எத்தனை பேர் லைஃப்பில் அப்ளை பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்கன்றது தான் பெரிய விஷயம். பேசுவோம், தியரிட்டிக்கலாக பேசுவோம், ப்ராக்டிக்கலாகவும் பேசுவோம். ஆனால் நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில், அடுத்தவங்க லைஃப்பில் வரும்போது ப்ராக்டிக்கலாக ஆமாம் அது இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லுவோம். பட் நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் நமக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அங்கேயே நம்ம அந்த ஈகோ வந்து தடுக்கும். நம்ம மன்னிப்பு கேட்க மாட்டோம், மன்னிப்பு கொடுக்கவும் மாட்டோம். ஆ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் என்ன தவறு பண்ணிட்டேன், நான் போய் ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்க. அவன் என்ன பண்ணான் தெரியுமா, என்ன மாதிரிலாம் பண்ணாங்க தெரியுமா, நான் அதை போய் மறக்க முடியுமா, நான் செத்தாலும் அது என் கட்டையே எரிஞ்சாலும் அந்த வேதனை என்னால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மைண்டை வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம ஆறாவது அது ரெக்கார்டாகி நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எப்பயுமே வாழ முடியாது. இன்றைக்கி மனித சமுதாயம் சாதாரண மட்டம் மேல் மட்டம் வரைக்கும் எல்லாரும் கஷ்டப்பட்டுருக்காங்கன்னா நம்பர் ஒன் சொல்யூஷன் வந்து எதிரிகளை, யாரும் எதிரிகள் நீங்கள் நினைக்க வேண்டாம், எதிரிகளாகவே யாரையும் நினைக்க வேண்டாம். எதிரிகள் லைஃப்பில் இருந்தாலும் நமக்கு நிம்மதி மகிழ்ச்சி போச்சுன்னு அர்த்தம். ஸோ நமக்கு பிடிக்காதவங்கள நமக்கு பிடிக்காமல் நடந்துக்கிட்டவங்க நமக்கு இன்னும் கொடுத்தாங்க மனசார மன்னிங்க. நல்லா பாருங்கள், மனசார மன்னிக்கணும்.
மனசார மன்னிக்கணும். சும்மா வாய் வழியாக வாய் வார்த்தையாக மன்னிக்கக்கூடாது. அதே மாதிரி மன்னிப்பு கேட்கணும், ஹோல் ஹார்ட்டடாக கேட்கணும். கடமைக்காக கேட்கணுன்றதுக்காக அப்படி கேட்கக்கூடாது. ஒரு சாரி கேட்கறதுக்காக ரொம்ப ப்ரெஸ்டீஜ் பார்க்கணும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சாரி கேளுங்க அப்படின்னா கூட, ஆ நான் ஏன் சாரி கேட்கணும், நம்ம மீடியாவில் பார்க்குறோம், என்ன நம்ம சாரியும் கேட்காம அது ஒரு பெரிய பிரச்சனையாக நடந்துட்டு இருக்கு. ஸோ சாரி அப்படின்றத கூட விட்டு அதை தாண்டி மன்னிப்பு, சாரியை விட மன்னிப்பு வந்து பல மடங்கு உயர்ந்தது. அந்த மன்னிப்பு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அது நம்முடைய உடலில் இருக்கின்ற நோய்களை குணப்படுத்துகிறது. கேன்சர் நோய் முதல் கொண்டு உடம்புல வர எல்லா நோய்களையும் மன்னித்தலும், மன்னிப்பு கேட்டலும், மன்னிப்பு கொடுத்தலும், இந்த இரண்டு குணங்களும் நோய்களை குணப்படுத்துகின்றன அப்படின்னு நீங்கள் பெருசாக நினச்சிட்டு இருக்கிற இன்னைக்கு மாடர்ன் சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணுறாங்க. இன்னைக்கு மாடர்ன் சயின்டிஸ்ட் அமெரிக்காவில் இருக்கிறவங்க சொன்னால் கரெக்டு, இவங்க சொன்னால் கரெக்டு, அவங்க சொன்னால் கரெக்டுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அவங்க தான் இதை ஆராய்ச்சி பண்ணி மன்னிப்பு கேட்குற தன்மையும் மன்னிப்பு கொடுக்குற தன்மையும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் கேன்சர் மருந்தே இல்லாமல் குணமாகின்றது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மருந்து கொடுத்து, கீமோ கொடுத்து, ரேடியேஷன் தெரப்பி கொடுத்து க்யூர் ஆகாத பேஷண்ட்டு சாதாரணமான வாழ்க்கையில் இந்த மன்னிப்பு கொடுக்குறதையும் மன்னிப்பு கேட்குறதையும் வழக்கமாக டே டு டே லைஃப்பில் அதை கொண்டு வந்து நடைமுறை வாழ்க்கையில் அதை ஃபாலோ பண்ணும்பொழுது மருந்தே கொடுக்காமல் நோய் குணமாகி இருக்கின்றது அப்படின்னு ஆதாரங்களோட ப்ரூவ் பண்ணுறாங்க. Not only cancer, cancer மாதிரி நிறைய நோய்கள். அப்போ நோய்களை குணப்படுத்துவதற்கு, நோய்களிலிருந்து பூர்ண ஆரோக்கியம் அடைவதற்கு நாம் மன்னிப்பு கொடுப்பதையும் மன்னிப்பு கேட்பதையும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக வைத்து கொண்டால் நம்ம தான் இந்த உலகத்தில் ஹாப்பியான பர்சனாக இருப்போம். ஹாப்பியான பர்சனாக இருப்பதற்கு நிறைய பேர் நிறைய சொன்னாலும் அடிப்படையில் இந்த மன்னிப்பு கேட்கின்ற குணமும் மன்னிப்பு கொடுக்கின்ற குணமும் உங்கள்கிட்ட இருக்கணும். இதை புரிஞ்சு நீங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் முழுசும் ஹாப்பியாகவே இருக்கும்.